ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் 2 படத்துடைய வசூல் வந்து பார்த்தீங்கன்னா சரிந்து விட்டது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ ராயனுடைய வேர்ட் ஆஃப் மவுத் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து வந்துருச்சு. ஸோ தனுஷோடைய ரசிகர்கள் இந்த படத்துக்கு வந்து ஒரு வெற்றி படமாக ஆக்கிட்டு நிறையா ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராயனுக்கு வந்து ஆக்குப்பை ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டெட்பூல் வோல்வரின் வந்து படம் நல்லா இல்லைனா கூட அந்த படத்துக்கான ஒரு 3D effect அப்படின்ற மாதிரி அதுவும் ஒரு கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிராப் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியன் 2 உடைய வசூல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் வந்து 50 லட்சம் கூட வந்து வரல. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு வசூல் தான் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 218 கோடி ரூபாய் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வருது. ஸோ கூடிய விரைவில் லைக்கா கிட்ட இருந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ நம்ம நேற்றே சொன்ன மாதிரியே 500 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்கு. But compare to Shankar and Kamal சாருடைய ஸ்டாண்டர்ட் இந்த படம் அந்த லெவல் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னாலும் சேட்டிலைட், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி ரைட்ஸில் வந்து தூக்கி சாப்பிட்ருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பேலன்ஸ்டாக சங்கர் சாரும் கமல் சாரும் வந்து வசூல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சங்கர் சாருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இழுக்காயிடுச்சு அப்படிங்கிறது. ஏன்னா இந்த படத்தை வந்து அவர் ஒரு விஷயம் வந்து பண்ணார். பட் அந்த மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படத்தோடைய வெற்றி தோல்வி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த படம் மூலமாக இம்பேக்ட் யாருக்கெல்லாம் வந்து ஆயிட்டுருக்கு, என்னென்ன செய்திகள் வந்து வந்துட்டுருக்கு, இதனாலே சங்கருக்கும் கமல் சாருக்கும் கிடைக்கக்கூடிய பயங்கரமான வெற்றி என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெசேஜ் இந்த படத்தை வந்து எடுத்துட்டு இந்தியன் தாத்தா வந்துடுவார், ஒழுங்காக லஞ்சம் வாங்க வேலை பாருங்கடா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் டாய்லெட்டில் எழுதுனான். அது முடிஞ்சு ஒருத்தர் வந்து வேஷம் போட்டு லஞ்சத்தை வாங்குறவங்கள போய் ஸ்ட்ரைட்டாக போய் பிடிச்சி கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபா வந்து பிடிச்சி கொடுத்தாரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், ஒரு இன்ஜினியரை. ஓகேவா? அடுத்து இப்போ ரீசெண்டாக ப்ரெக்னென்ட் உமன் ஒருத்தவங்க அட்மிட் பண்ணதில் இந்த ஃபோனை பார்த்துட்டே சர்ஜரி பண்ணுறாங்கல்ல, அது ஒன்று நடந்திருக்கு. கைடன்ஸ் வந்து டாக்டர் கொடுத்துட்டு நர்ஸை வச்சு பண்ண வச்சுருக்காங்க, அந்த பொண்ணு இறந்துருக்கு. ஸோ அந்த படத்தில் காண்பிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த ஒரு அவலத்தை தான் சங்கர் சார் வந்து படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணி இப்பயும் வந்து இது நடக்குது அப்படிங்கிறத தான் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் சங்கர் சார் வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு படம் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் சொல்லுது, அது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அது யாராலையும் வந்து பண்ண முடியாது. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் சங்கர். அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் இந்த பாயிண்ட் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து தக் லைஃப் டிசம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ரிலீஸுக்கு வந்து பிளான் பண்ணிட்டாங்களாம். சும்மா வேகமாக நடக்குது. அதாவது நம்ம சிலம்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் முடிச்சுட்டு போகிறாரு, அடுத்து கமல் சார் உள்ளே வராரு. இன்றைக்கி ஒரு மேக்கிங் வீடியோ வந்து வந்துருச்சு. கமல் சாரும் மணிரத்னம் அவர்களும் வந்து என்ன மாதிரி டைப்பில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரியும், கமல் சார் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு டப்பிங்க்கு மெனக்கட்டுற மாதிரியும் ரொம்ப ஒரு வெறி இருக்குது அவங்கள பார்க்கும் பொழுது. இந்த படம் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நவம்பர் 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ரஹ்மானோடைய டாட்டர் அலிசா ரஹ்மான் அப்படின்றவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்வாடை வந்து அதில் ஷேர் பண்ணி சம்திங் நியூ அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பேட்டில் சீனாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தோணுது. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விஷயங்களை வந்து யோசிச்சிருக்காரு. ஏன்னா நாயகனுக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு இந்த படம் வந்து வருது அப்படிங்கிறப்ப மக்கள்கிட்டையும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏற்கனவே சங்கர் சார் மேலே வச்சுட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்தியன் 3ல வந்து பயங்கரமாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க சங்கர் சாரும் கமல் சாரும். ஏன்னா யாரையும் நம்பலை, இனிமேல் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் ரிலீஸ் மட்டும் பண்ணி கொடுங்க இந்தியன் 3யை, நாங்கள் ஷூட்டிங் பார்த்துக்கிறோம் 10 நாள் அப்படின்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதை வந்து அவுட்புட் நல்லா கொடுக்கணும். ஏன்னா ட்ரெய்லர் நல்லா போட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்துட்டு திருப்பி வந்து தாத்தா வராரு, கதற விட போறாரு, குதிரை விட போறாருன்னு இருந்தீங்கன்னா காமெடி ஆயிரும். அதனால் அதெல்லாம் வந்து இதெல்லாம் வேணாம்ன்ற தூக்கிட்டு சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரும் சேர்ந்து அனிருத்தோடைய மியூசிக்லாம் அப்படியே பேட்ச் மாதிரி மாற்றிட்டு சங்கர் சார் வந்து ரஹ்மானோடைய மியூசிக் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அதுவே யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் அப்படியே மெருகேற்றி இந்தியன் 3 வேறு லெவல் கொண்டு வராங்க. அதே மாதிரியே மணிரத்னம் அவர்கள் இப்போ அவருக்கு ஒரு ப்ரெஷரு சங்கர், ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கும் வந்து கொஞ்சம் எஃபர்ட் இருக்கணும்ல, அதுக்காக தான் பயங்கரமாக எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அலிசா ரஹ்மான் வந்து ஒரு இதில் வந்து போட்டிருந்தாங்க, அது ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து இந்தியன் தாத்தாவுடைய கதறல் ஸ்பாட் வந்து ரிலீஸ் ஆகுது. இப்போ தான் நான் அந்த பாட்டை ரொம்ப உத்து பார்த்தேன். ஆக்சுவலாக கமல் சார் கம்பேக் இந்தியன் தான் எல்லாம் ஓகேங்க, வர கூப்பிட்றாங்க, தாத்தா வேணுன்றாங்க. ஆனால் தாத்தா மேலே நின்று ஆடுறாங்களே, சேனாபதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். அதை இந்த காலத்தில் வந்து கிட்ஸ் வரவேற்கிறாங்க அப்படின்றதற்காக ஒரு குத்துப்பாட்டு போட்டு தான் வரவேற்கணுமா? ஏன்னா வேறு மாதிரி ஒரு பாட்டு வந்து கிடைக்காதா? சங்கர் சார் இதில் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த ஒரு ட்ரம்ஸ் மேலே தூக்கி அடிக்கிறானுங்க, அதில் தாத்தா இருக்கார், அது மேலே ஏறி ஒன்று நின்றுருக்கானுங்க. அப்புறம் சித்தார்த் வரும்போதே போஸ்டர் மேலே தான் ஏறி நடந்து வந்துட்டு இருக்கான். குடத்தை தூக்கி போடுறாங்க, குடத்தில் தாத்தா இருக்கார். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை வந்து சேனாபதி மாதிரி ஒரு கேரக்டரை இப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து வெறுப்பாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை சங்கர் சார் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். அதனால தான் இந்த படம் இவ்வளோ ஒரு ஹேட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து அமரன் படம் சும்மா அருமையாக தயாராகிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் போட்டதுனால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பட்ஜெட் போயிருக்கு. ஆனால் எடுத்து கொடுத்துருவாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சிவகார்த்திகேயன் நல்ல ஓப்பனிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை நம்பி 120 கோடி மேலே போட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப இதுதான் ஹையஸ்ட் பட்ஜெட் சார் சிவகார்த்திகேயனோட கெரியரே. நீங்கள் பார்த்துக்கோங்க, ரஜினி ரசிகன் சிவகார்த்திகேயனுக்கு கமல் சார் வந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் கொடுக்குறாரு அப்படின்னா யோசிச்சு பாருங்கள்.
சும்மா கையை ஆட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மண்டையெல்லாம் சீவிட்டு நான் தான் இந்த தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசிகனுக்கு மொதல் வாய்ப்பு குடியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோ தூரம் கொடுத்துட்டு இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, மேஜர் முகுந்த் ஃபேமிலியை சந்தித்து அவங்களுக்கு கமல் சார் வந்து ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கொடுத்துருக்காரு. அவங்க வேணான் இருக்காங்க, இருந்தாலும் வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம வலைபேச்சு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. ஸோ அதெல்லாம் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நடந்திருக்கான். உண்மையிலேயே கமல் சார் அந்த மாதிரி ஒரு நேர்மையாளர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அவங்க வேண்டாம்னு சொல்லியும் அவர் போய் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அது வந்து வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் தான் எல்லாமே கெட்டப் வந்து போட்டிருக்காரு, 10 கெட்டப் அவர் தான் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்ல. ஆனால் பழைய காலத்தில் பிரேம் நசீர் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலையாளத்தில் கிட்டத்தட்ட 45 கெட்டப் போட்டு ஒரு படத்தில் வந்து பண்ணியிருக்காரு. 2 கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்காருங்க. யாரா அது அப்படின்ற மாதிரி பார்த்தா அவர் 89ல இறந்துட்டார் அன்ஃபார்ச்சுனேட்டாக. அவர் வந்து ரொம்ப பழைய காலத்து நடிகர் அப்படிங்கிறதுனால ஸோ கமலஹாசனை ஒரு மிஞ்சியே சொல்ல முடியாது. பட்டு என்ன சொல்கிறது, அந்த டைம்லேயும் அவ்வளோ கெட்ட போட்டு ஒருத்தன் இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி பெரிய விஷயமா இருக்காது. அப்புறம் ஃபிலிம்ஃபேரில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அவர் வீட்டுக்கு வந்தார் எடிட்டர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அப்பயும் வேணாம்னு சொல்லியிருக்காராம், இல்லைப்பா வேறு ஏதாவது புதுசாக கொடுங்கன்னு சொல்லிட்டு. இல்லை சார், அதுக்கு ஃபிலிம்ஃபேரில் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்களா, என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு இப்போ இந்த டைமில் கொடுத்தாதான் நாளைக்கு இந்த யங்ஸ்டர்ஸுக்கெலாம் வந்து இன்னும் ஓடணும், கமல் சார் ரேஞ்சுக்கு நம்ம போனாலும் ஒரு வயசானாலும் அவருடைய டெடிக்கேஷன் மாதிரி நம்மளும் வந்து வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நிறையா வருவாங்க. ஸோ அதுக்கு தான் சார் ஒரு இன்ஸ்பிரேஷனாக கொடுக்குறோம்னு சொன்னோன்னே கமல் சார் ஓகே அப்படின்னு வாங்கிட்டார். ஏன்னா அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் சும்மா நறுக்குன்னு இருக்கணும். ஸோ கரெக்டாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும் பொழுது ரொம்ப செம்மையாக இருந்தது. அப்புறம் பாரதி ராஜா அவர்கள் கமல் சாருடைய காம்பினேஷன் 4 படம் தாங்க. அந்த 4 படம் 100 நாள் மேலே. 16 வயதினிலே, சிகப்பு ரோஜாக்கள், டிக் டிக் டிக், ஒரு கைதியின் டைரி. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஒரு டேரக்டர்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு ட்ரீம் தான். ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அப்புறம் அபிராமி கமல் சார் உங்கள் 2 பேருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர கெமிஸ்ட்ரி விருமாண்டி எப்போ இருந்துச்சுல, அது வந்து விஜய் சேதுபதி மகாராஜா சக்ஸஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இவங்க 2 பேர் பேர். அதுவும் உன்னை விட பாட்டெலாம் நான் ரிப்பீட்டடாக பார்த்துட்டு இருப்பேன். அதுவும் டிவிஎஸ் 50 அபிராமி போகும்போதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் என் படத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அடுத்து தம்பி ராமையா இறங்கி சப்போர்ட், Indian 2 hit, Indian 3 blockbuster, நீ என்னதான் விமர்சனம் பண்ணு எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி தம்பி ராமையா அவர்கள் சொன்னது வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அப்புறம் அமீர், டைரக்டர் அமீர் 14 வயசுலேருந்தே கமல் சார் ஒரு ரசிகராக இருக்காராம். அவர்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி நெகட்டிவாக வருதுல்ல சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நெகட்டிவ் பரப்புறவங்களுக்கு கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு நடிகனை பார்த்து நீ வந்து ஸ்கிரிப்டில் பண்ணி ஏதாலும் பண்ணு, அந்த நடிப்பில் அந்த மேக்கப்பில் அவரை போட்டு கலாய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நீங்களாம் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைக்கான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல, அவர் வந்து உங்ககிட்ட அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து ஷவுட் அவுட் கொடுத்துருக்காரு. So hats off director Ameer sir. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கமல் சார் மாதிரி பண்ணிவிட்டு அதை நீங்கள் பேசுங்கடா, முத பேசுகிறவங்களாம் அதை நீங்கள் பண்ணிட்டு பேசினா தான் அதனுடைய அருமை புரியும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதை ரொம்ப அருமையாக அவர் வந்து சொன்னார் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்றைக்கி அவ்வளோதான் கைஸ் நியூஸ். வேறு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து நாளைக்கு நம்ம சந்திப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you.